வரது வரட்டும் டி, நான் பாத்துக்கிறேன். அவனா நானானு மோதி பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஓடி ஒளிஞ்சா அவன் சொல்லுக்கெல்லாம் ஆடணும், பிறகு கடைசி வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ரொம்ப பேசாத, அவனை பத்தி நானும் விசாரிச்சேன். எஸ், நான் விசாரிச்சேன். பய உள்ள என் வீடு வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காம டி. உன் ஃப்ரெண்டுங்க ஒரே ஒரு காரணத்துக்காக என் வீட்டையே கண்டுபிடிச்சவன் உன்னெல்லாம் விட்டு வைப்பானா? எப்படி சொல்ற? நைட்டு என் வீட்டுக்கு நீ வாரியா இல்லையா, என் கூட தான் படிக்கியா இல்ல என் கூட தான் தூங்குறியான்னு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுதா மட்டி. நைட்டு 9 மணி இருக்கும். சரி பாத்ரூம் போலாமேன்னு வந்தேன். எங்க அம்மையா இருப்பாங்க லைட்ட போட சொன்னேன். எங்க அம்மையும் போட்டாவ. லைட்ட போட்டு பார்த்தா இந்த கிங்ஸி கூட வருவானே ஒருத்தன் இடுதடி பையன், அவன் நின்னுகிட்டு நின்னா சொல்லிட்டு போறான், மறந்துடாதீங்க காலையிலன்னு. எனக்கு அப்பமே தெரியும் டி, இவ உன்னை விடவே மாட்டா. என்னடி பையன் கட்டுற நீ? என்னமோ அவன் சொல்ற மாதிரி பண்ணிட்டு அவங்க அம்மா அப்பாட்ட போய் பேசலாம்னு சொன்ன. இல்ல, அவன் சொல்லிக்கலாம் நம்ம போனோம்னா அப்புறம் வேற ஏதாவது சொல்லி நம்மள மிரட்டுவான், அது சரிப்பட்டு வராது. அதான் அவன் சொன்ன மாதிரி நான் வரல. டி இன்னைக்கு மட்டும் வரட்டுடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சண்டை போட்டு அனுப்பிடலாம் டி. பொம்பளை வாய்க்கு முன்னாடி அவன வீரம்லாம் ஒண்ணுமே இல்ல. நம்ம நம்ம வாய் சாமர்த்தியத்தை காட்டுவோம். உடல் வலிமை விட மன வலிமை ரொம்ப பெருசுடி. கடவுள் நம்மளுக்கு ஒண்ணு சும்மாலாம் வாயை கொடுக்கல, கரெக்டா பெண்களுக்கு தான் கொடுத்திருக்காரு பாத்தியா? அப்ப சாப்பிடுறதுக்கு வாய் கொடுக்கலையா? இந்த மாதிரி பயலுக்கிட்ட இருந்து வாய் சாமர்த்தியத்தை தப்பிக்கிறதுக்கு தான் சும்மா கிளி கிளின்னு கிழிச்சா தலைவரிக்க ஓடிடுவா மட்டி. குட் ஆயுதம். ஆனா அது சரிப்பட்டு வருமானு பார்க்கலாம். சிடான் சிடான். சேர் உயரம் இல்ல, உனக்கு டீச்சர் ஆகணும் ஆசையாகும். இங்க வாட்டி. ரொம்ப ஏசாத என்ன?
கார் வந்துட்டு வாங்க.
எங்க
நீங்க வாழ போற வீட்டுக்கு, உங்க மாமியார் வீட்டுக்கு, உங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு. கிங்ஸ்லி வெளியில வெயிட்டிங், சீக்கிரம் வாங்க.
அவ யாரு வெயிட் பண்ணதுக்கு? அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லு. மாமியார் வீடா? அத நான் சொல்லணும். எது நான் வாழ போற வீடுன்னு நான் தான் சூஸ் பண்ணணும், நீங்க இல்ல. அவங்கிட்ட போய் சொல்லு, அவ இஷ்டத்துக்குலாம் வர முடியாதுன்னு. அத்தி இவளுக்கு என்ன வாயி? ஹஸ்பண்ட் வீடா? அவ யாரு எனக்கு? அவங்கிட்ட சொல்லு, அவளை நான் மனுஷனாவே நினைக்கல. இல்ல ஹஸ்பண்ட் ஒழுங்கா ஓடிடுங்க, இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ரெண்டையும் முட்டுக்கு முட்டி தட்டிடுவேன். போங்க.
உங்களுக்கு கிங்ஸ்ல பத்தி தெரியாது, சொன்னா கேளுங்க. நான் உங்க மேல உள்ள அக்கறையில தான் சொல்றேன். அவனை பத்தி எனக்கு தான் தெரியும். நீங்க நினைக்கிற மாதிரி அவன் சாதாரண ஆள் எல்லாம் கிடையாது. மிலிட்டரியே வந்தாலும் அவனை ஒன்னும் பண்ண முடியாது.
அவன் சரியான வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க. அவன் சொல்லுபடி கேளுங்க. அப்புறம் இப்படியே அந்த கல்யாணத்துல இருந்து தப்பிச்சிடலாம். நான் சொன்னா கேளுங்க ப்ளீஸ், வாங்க.
ஒழுங்கா போயிரு, என் கோவத்தை கிளப்பாத. ஒருத்தன் உன் தங்கச்சி இப்படி வந்து பேசுனா நீ பாத்துக்கிட்டா இருப்ப?
அதனாலதான் சொல்றேன், அவன் கண்ணுல நீங்க பட்டிருக்க கூடாது. பட்டுட்டீங்க, அவன் யார் மேலயும் ஆசைப்பட மாட்டான். உங்க மேல ஆசைப்பட்டுட்டான், இனி ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் கீழ்ப்படிற அவங்க அம்மா அப்பாக்கு தான். வேணா வந்து பேசுங்க. அவங்க மனசு வச்சா ஒரு வேளை நீங்க இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு. இல்ல நீங்க தப்பிக்கிறதுக்கு வழியே இல்ல. அவன் உங்களுக்கு குறி வச்சுட்டான், அதுல இருந்து தப்பிக்க முடியாது. வீணா பிடிவாதம் பண்ணீங்கன்னா அவன் வேற மாதிரி ஏதாவது பண்ணிடுவான். வாங்க.
என்ன மிரட்டுறியா என்ன? மரியாதையா போயிரு சொல்லிட்டேன். அவன்கிட்ட போய் சொல்லு, அதெல்லாம் வர முடியாதுன்னு.
சரி, நான் ஏதோ என் தங்கச்சி நினைச்சு சொல்லிட்டேன். இனி உங்க இஷ்டம். உங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது. உங்க மானம் போறது போறதுதான்.
ஆத்தி.
கிங்ஸின் ஆசைப்பட்டுட்டான், நீங்க தப்பிக்க முடியாது. அதே மாதிரி நீங்க அவனுக்கு இல்லாமலாம் போக முடியாது. அவனுக்கு நீங்க தான், அது யாராலையும் மாத்த முடியாது. இன்னொன்னு, அவமானப்படுத்தியாவது உங்களை தூக்கிட்டு போயிருவான், பாத்துக்கங்க. அதை விட நீங்களா வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிட்டீங்கன்னா நல்லது.
ஆத்தி, என்னடி பண்ண போறா? சும்மா டி, அவன் சும்மா நம்மள மிரட்டிட்டு போறான். அப்பெல்லாம் ஒண்ணு இருக்காது. இவன் என்ன பெரிய இவனா? அதெல்லாம் ஒண்ணு இருக்காது டி.
அப்படியா சொன்னா கிங்ஸின் விட்டுற. அவன் மேல இது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் காதல் தான் இருந்தது. ஆனா இப்ப முடிவே பண்ணிட்டேன். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அவ என் ரூம்ல இருக்கணும், புரியுதா? என் மனைவியா என் கூட இருக்கணும், புரியுதா? இப்படி ஒருத்தி இதண்டா நானும் தேடிட்டு இருந்தேன். அவ இப்படி பண்ண பண்ண தானே எனக்கும் பிடிச்சிருக்கு. அவ அப்படியே பண்ணிட்டோம். அதே மாதிரி நாளைக்கு அவ என் வீட்டுக்கு வந்திருக்கணும், புரியுதா? Okay Kingsley.
Hello, excuse me. என்ன பெரிய மன்மத நினைப்பா மனசுக்குள்ள? என்னமோ வயசுக்கு வாவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. இன்னொரு வாட்டி என் பின்னாடி சுத்துறத பார்த்தேன். நானு பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா வாய் பேசக்கூடாதுன்னு பார்த்தா என்ன ரொம்ப தான் எகிறிக்கிட்டு போற. உன் மிரட்டல விட்டுலாம் வேற எங்க வச்சுக்க, உன் ஊர்ல வச்சுக்க, என்கிட்ட வேண்டாம். தொலைச்சிருவேன் தொலைச்சி. என்ன மிரட்டி பாக்கியோ? ஏடி வேண்டாம் டி. இதான் உனக்கு கடைசி வாணி. இன்னொரு வாட்டி ஏதாவது பொண்ணுனா அப்ப தெரியும் நான் யாருன்னு. ஏன் நீ பெரிய கொம்பனா? இல்ல உங்க அம்மா அப்பா தான் பெரிய இவங்களா? இங்க பார், சொல்லிட்டேன், இனிமேல் என்கிட்ட போலாட்டுனா முட்டை நறுக்கிட்டு விட்டுருவேன். மூஞ்சியும் முகரையும் தொப்பியும் பைக்கும் ஆள பாரு ரவுடி மாதிரி. ஏன் நீ என்ன ஏரியா ரவுடியா? இல்ல நீ ரவுடினா நான் பயந்துருவேனா? டேய், நீ ரவுடினா நானும் ரவுடி தான். தொலைச்சிருவேன் தொலைச்சி. பாரு எவ்வளவு மிரட்டுனே. உனக்கு கட்டம் சரியில்லைன்னு நினைக்க. வா ஓடிரு சீக்கிரம். நான் மிரட்டிட்டேன், இனி பின்னாடி வரமாட்டான். வா ஓடிடுவோம்.
இந்த கிங்ஸ்லினுக்கு நீதான் நீதான், புரியுதா? இது வரைக்கும் உன் மேல சின்ன ஒரு ஈர்ப்பு தான் இருந்தது. இப்ப முடிவே பண்ணிட்டல்ல. ஓய் டேய் கிங்ஸி, அவங்க வீட்டுல யாரும் இன்னைக்கு நிம்மதியா தூங்க கூடாது போ. குறிப்பா இவ தூங்கவே கூடாது. கிங்ஸி சின்ன பொண்ணு, அது ஏதோ விவரம் தெரியாம இவ்வளவு துணிச்சலா மிரட்டிட்டு போறா. சின்ன பொண்ணா, இவ தூங்க கூடாது போ. கிங்ஸி, அதான் நீ இந்த பொண்ணை விரும்புறிய, விரும்புற பொண்ணை அப்படி பாடாப்படுத்தணும்? விரும்புறதா, இவத்தான் என் பொண்டாட்டின்னு முடிவும் பண்ணிட்டேன் தான். ஆனா இவ்வளவு வாய் ஆகாது இவளுக்கு. இப்பவுமே இவ்வளவு வாயினா நாளைக்கு என்ன அடக்கி ஆளும் நினைப்பா. அது சரிப்பட்டு வராது. இந்த கிங்ஸின் யாருன்னு அவளுக்கு நான் காட்டணும். அவளுக்கு என் மேல பயம் இருக்கணும். வேண்டாம் கிங்ஸி, காதல் தான் வரணும், பயம் இருக்க கூடாது. சொன்னா கேளு கிங்ஸ்லி, உனக்கு தான் அவ உசுரா இருக்கால. பிறகு என்ன, இது வரைக்கும் எந்த புள்ளையும் நீ யார் எடுத்து பார்க்கல. உன்கிட்ட இருக்க வசதி வாய்ப்புக்கு ஒரு புள்ளையும் நீ யார் எடுத்து பார்க்கல, அத்தை பிள்ளையில கூட நீ யார் எடுத்து பார்க்கல. ஆனா உனக்கு இந்த புள்ளைய பிடிச்சிருக்கு. அப்போ அந்த புள்ளைகிட்ட கொஞ்சம் ரொமான்ஸா நடந்துக்க. இந்த வன்மம் வேண்டாம். அப்புறம் இந்த புள்ள உன்னை பத்தி பயப்படுமே தவிர காதல் வராது. காதல் எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். ஆனா இவ என்னை ஈர்த்து பேசிட்டா. சின்ன பொண்ணு, காலேஜ் படிக்க பொண்ணு, நீ என்ன ரொம்ப வக்காலத்து வாங்கிட்டு இருக்க? இல்ல கிங்ஸின், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது, அது ஏன் நீ இப்படி கெடுத்துக்கணும் தான். அவ என்ன மிரட்டிட்டு போயிருக்கா, நீ அவளுக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்க. அவ இன்னைக்கு தூங்க கூடாது, சொன்னா புரியுதா? இன்னைக்கு அவ தூங்க கூடாது. அதை பார்த்துட்டு காலையில அவளே கிளம்பி எங்க வீட்டுக்கு வரணும், புரியுதா? இவன் இப்படி பண்ணுனா அந்த பிள்ளை இவனை எப்படி எடுத்து பாக்கும்? இவனுக்கு தாங்க ஈகோ. ஐயோ, ஆனா எப்படி இவன் காதலிச்சான், ஆச்சரியமா இருக்கு. இவன் அத்தை பிள்ளைகளே இவனை கெட்ட மாட்டேன்னுட்டு இதுல இவன் வேற இந்த பிள்ளைய படா படுத்துறான். டே கிங்ஸ்லின்,
சப்பா, மூணு பொம்பளை பிள்ளைகள் இருக்க வீடு தான் பேரு. எட்லா, இந்த செடிக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு வாங்கட்டி, அது காஞ்சி போய் கிடக்குது. வேற உங்க அப்பா ஒரு முருங்கை கம்பை கொண்டு வச்சுட்டு போனாவ, அது மேல ரெண்டு சாணியை தடவி வச்சேன். இப்பதான் ரெண்டு தளிர் விட்டு வந்துச்சு. தண்ணி ஊத்தாமலே வாடி போச்சு. எட்டி ஏழு, அவளை ஊத்த சொல்லுங்க. அவ இவளை ஊத்த சொல்தா, இவ அவளை ஊத்த சொல்தா. ஒரு பய உள்ள எனக்கு உருப்படி கிடையாது. நாய வேலை வாங்கினா நாய் வாழையா வச்சா அந்த கதையா தான் இருக்கு இவ்வளவு கதை. வேலைக்காரிக்கு புள்ள சாத்திரமா ஆளுக்கு ஒரு புக்க தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்து தானே. அங்க படிப்புனா ஒரு இலவும் கிடையாது. செடிக்கு தண்ணியாவது ஊத்திட்டு வருவோம். இவ்வளவு ஊத்த மாட்டாள், இவ்வளவு நம்பி இருந்தேன் செடியெல்லாம் பட்டு போயிரும். அன்னைக்கு தான் ஒரு மாங்கண்டை கொண்டு வச்சேன், எவ்வளவு தண்ணி ஊத்திருக்கான்னு பாரு.
ஏ இந்த கோழி எங்கட்டி போச்சுது? எட்டி கருக்கள் விட்டாச்சு. இந்த கோழி அடைக்கணும் வைக்கணும் எந்த எண்ணமாவது இந்த பிள்ளைகளுக்கு இருக்குதானே பாரு. இந்த இலவடுத்த கோழி எங்க போச்சுன்னு தெரியலையே. அதுவும் காலகாலத்துல வந்து வீட்டுல கற்கள் விடக்க மாட்டி அடைதானே பாரு இந்த கோழியும். தியானமா அடுத்த வீட்டுல போய் தான் பத்திட்டு வர வேண்டியிருக்கு. கற்கள் விட்டா வீட்டை பக்கம் வரணும்னு தெரியாது இந்த கோழிக்கு. இந்த குர்னா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கட்டி. அந்த குர்னாவை போட்டா கோழி தானா வரும். ஏ இசை, என்னம்மா? இது இந்த குர்னாவை கொஞ்சம் எடுத்துட்டு வாட்டி. ஆ சரிம்மா. சே, எதை இப்ப கோழியை போட்டு கட்டியாவது சும்மா வந்துட்டு போயிடலாம். கருக்கள் விட்டா வருதானே பாரு. இந்த குர்னாவை அள்ளி போடு, நான் அத்தோட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். அதுல ரெண்டு பையல நின்ன மாதிரி இருக்குதே. கருக்கள் விட்டனா இந்த நேரத்துல இங்க எதுக்கு நிக்கானுவ? எங்க உள்ள பையலன்னு தெரியலையே. நம்ம வீட்டுல தான் மூணு கோமதி வீட்டுக்குள்ள கிடந்தாலுவே. இந்த மனுஷன் வேற எங்க போச்சுன்னு தெரியலையே. நாத்து வீட்டுல அந்த என் மருமக்க மாதிரி மூணு பேர் இருப்பானுவ. அதுல கூட்டம் வேண்டியதான். எங்க உள்ள பையலும் தெரியலையே அவனுவே. அது யாரு?
கோழி வாங்க வந்திருக்கோம்.
கோழி வாங்க வந்தீல? கோழி. ஏ பேச்சம்மா, ஏ பேச்சம்மா. என்னக்கா? இந்த கோழி குடுக்கணும்ல, இந்த கோழி வியாபாரி வந்திருக்கா, என்ன குடு. இல்லக்கா, எங்கிட்டால கறி வைக்க சொல்லிவிட்டாவ. ஏ அவிய இல்லையாமா, அவிய குடுக்கலையாமா?
அப்படியா? சரி சரி, உங்க கோழிய குடுக்கீலா?
ஐயா, அததான் பத்ததுக்கு போறேன் பாத்துக்கங்க. கருக்கள் விட்டா வீட்டை பக்கம் அது வரவே மாட்டுக்கு. ரெண்டு குருணாவாளி போடுதுன்னு என் மோ இன்னும் போடுதா. எட்டி இசை இருங்க, ரெண்டு குருணாளி போடுவா. ஒரு கோழியை பார்த்துட்டு வேலை பேசுங்க. என் சம்மந்தி ரெண்டு கோழி விற்கிறேன், அவளையும் கூட்டிட்டு வரேன்.
கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
இவளை பார்த்தா கோழி வாங்குற மாதிரி தெரியலையே. ஏம்மா, கோழியை காணவே இல்லம்மா. அடி அந்த குருணா அள்ளி போடு, நான் அத்தோட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா. அவ தேவக்கிற வீட்ல மேய்ஞ்சிட்டு இருக்கானே பாரு. அவ வீட்லயா? அவ வீட்ல ரெண்டு மூணு கோழி கிடந்துச்சு, அவ வீட்ல தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும், போய் பாரு. ஆ சரிம்மா. ஆத்தி, வீடு வரைக்கும் வந்துட்டான்.
என்ன கிங்ஸு, சின்ன புள்ள, ட்ரெஸ் அட்டகாசமா இருக்கு. ஆளைய தூக்குதிய.
ஐயோ, இவன் இப்படி பேசுறான்?
தாவரியில ஒரு மார்க்கம், இதுவும் ஒரு மார்க்கமா தான் இருக்கு. உன்னை ஏதாவது பண்ண நினைச்சு வந்த, உன்னை பார்த்தோன்னே கொஞ்சம் கிக் ஆகி போச்சு. அதனால மன்னிச்சு விட்டுட்டேன். இல்லைன்னா நீ பேசின பேச்சுக்கு ஏதாவது பண்ணிருப்ப. அழகா இருக்கியா, விட்டுட்டேன். ரொமான்ஸா இரு, ரொமான்ஸ் இருன்னு இந்த ராபர்ட் சொன்னா அப்பெல்லாம் ரொமான்ஸ் வரல, இப்ப நல்லா வருது. வாய ரொமான்ஸ் பண்ணலாம்.
என்ன இவனை திரும்ப பேசுறேன். நான் பேசுற தப்புதான். இங்கிருந்து போங்க. எங்க அம்மா பார்த்தா என்ன ஏசுவாங்க,
உங்க அம்மா பார்த்தா எஸ்வாங்களா?
அடிப்பாங்க. இங்கிருந்து போங்களே ப்ளீஸ், இங்க நிக்காதீங்க.
முடியாது. என்கிட்ட சாரி கேளு, அப்போதான் இங்க போவேன்.
அதான் சாரி கேட்டனே.
சாரினா இந்த கிங்ஸோட அகராதிலாம் அப்படி இல்ல, கால்ல விழுந்து கேட்கணும்.
காலைல வேண்டாம். அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
தப்புதான். நான் உன்ட்ட இன்னைக்கு என்ன சொன்னேன்? காலையிலே சேலை கட்டி பூ வச்சு நேரா எங்க அம்மா அப்பா வந்து பாக்கணும்னு சொன்னேன். நீ வரல. வரத மட்டும் இல்ல, இந்த ராபர்ட்ட கிளி கிளின்னு கிழிச்சிருக்க. சரி, அதோட விட்டியா? அதுவும் இல்ல, என்ன பார்த்து மிரட்டிட்டு போற. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஏதாவது பண்ணலான்னு தான் வந்த. உன்னை பார்த்த உன்னை புடிச்சு போச்சு. நல்லா இருக்க. சரி, மன்னிப்பு கேளு, கிளம்புறேன். நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி சேலை கட்டி தலை நிறைய பூ வச்சு அத்தையும் மாமாவையும் பார்க்க வரேன் அப்படின்னு என் காலையில வந்து சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கொடுக்கணும். முடியல, வேற எவனும் உன்னை பார்க்க கூடாது, போ.
என்ன இப்படிலாம் பேசுறீங்க? இதெல்லாம் தப்பு.
சப்பா, இங்க பாரு, ஃபர்ஸ்ட் டைம்ல நான் தான் இங்க நின்னு பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க, என்னை பத்தி உனக்கு சரியா தெரியாது. நேரா வீட்டுக்குள்ள வருவேன். உங்க வீட்டு நடு ஹால்ல உட்காந்து, அத்தை என் பொண்டாட்டி கூட்டு போக வந்திருக்கேன், அவளுக்கு நல்ல புத்திமதி சொல்லி என் கூட அனுப்பி வைங்க, நல்லபடியாச்சும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பாப்பேன். உங்க அம்மா ஐயா அப்பான்னு கத்துனா கதை வச்சுக்கோ, ஏன் அங்கேயே வாயை புத்தி தூக்கிட்டு வந்துருவேன். புரியுதா கிங்ஸி? வாய் மூடுடா. என்ன வாய்க்கிலேயே பேசிட்டு வந்த, இப்போ வாய் பேசு.
நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்க. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லை. தயவுசெய்து இங்க இருந்து போங்க, என்னை விட்டுருங்க. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லை. இப்படியெல்லாம் என்ன பண்ணது எனக்கு கஷ்டமா இருக்கு, தாங்கிக்க முடியல. ப்ளீஸ், நான் பேசுறது தப்பு தான், என்னை விட்டுருங்க ப்ளீஸ். ப்ளீஸ் இங்க இருந்து போயிருங்க. எங்க வீட்டார்கள் பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிரும். ப்ளீஸ் இங்க இருந்து போங்களேன்.
என்ன உனக்கு பிடிக்கல? எப்படா உன்னை பிடிக்கும்?
பிடிக்கல
பிடிக்கல.
பிடிக்கல.
பிடிச்சிருக்குன்னு சொல்லு, வேற பாத்துக்கலாம்.
இல்ல, எனக்கு உங்களை பார்த்தா பிடிக்கவே இல்ல.
உனக்கு என்ன பிடிக்க வேண்டாம், எனக்கு உன்னை பிடிச்ச போதும். எனக்கு பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் கொஞ்சம் பிடிச்சிச்சு, இப்போ ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. நீ தான் என் துணை, புரியுதா? பொண்டாட்டி.
இப்படிலாம் பேசாதீங்க. தயவுசெய்து இங்க இருந்து போங்க. எங்க தெருல யாராவது பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிரும். ப்ளீஸ்.
அப்போ நான் இங்க இருந்து போகணும்னா நாளைக்கு
இங்க பாருங்க, நீங்க பேசுறது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? நான் அப்படி வந்தா உங்க வீட்டு மருமகள் ஆயிருவேன். அது சரிப்பட்டு வராது. எனக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. அது மட்டும் இல்ல, எனக்கு
உனக்கு
ஐயோ முகில பத்தி நான் ஏதாவது சொல்லி இவன் முகில ஏதாவது பண்ணிட்டானா? இல்ல, எனக்கு இந்த காதலுக்கு இதெல்லாம் பிடிக்காது. எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, அப்படிதான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களெல்லாம் எனக்கு பிடிக்கல.
ப்ளீஸ் இங்க இருந்து போங்க. நீங்க நினைக்கிற பொண்ணு நான் இல்ல. உங்ககிட்ட வம்பிழுத்தது, உங்ககிட்ட பேசுறது எல்லாம் தப்புதான். ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்கு. எங்க அம்மா வர நேரம் இங்க இருந்து போங்களே ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்கு. எங்க அம்மா ரொம்ப அடிப்பாங்க. இன்னொன்னு, நான் ரொம்ப அழுதேன்னா எனக்கு மயக்கம் வந்துடும். ப்ளீஸ் இங்க இருந்து போங்க, எனக்கு பிரச்சனை இருக்குது. அழுதாலே மயக்கம் போட்டு விழுந்துருவேன். ப்ளீஸ்.
கிங்ஸு கிளம்புவோமா? எங்க மயக்கம் போட்டு பாப்போம். நீ அழுறதை நான் பார்க்கணும். ஐயோ பாரு, நீயா என்னை ஏத்துக்கிற வரைக்கும் நான் உன்னை விட போறதே இல்ல. எப்படி உன் வாயால என்ன பிடிக்கலன்னு சொன்னியோ அதே வாயால உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு என்னை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து சொல்றேன். புரியுதா? இல்ல இல்ல குடுக்க வைப்ப.
என் சோலி முடிஞ்சது நினைக்க.
பிடிக்கலையாம? பிடிக்கலையா உனக்கு? பிடிக்கல? நான் அதான் சொன்னேனம்மா. ஐயோ பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்க வைக்கிறேன்டி. நான் சொன்ன மாதிரியே நீயா வந்து என்ன கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைக்கிறேன். குடுப்ப, சத்தியமா குடுப்ப.
எடி இசை! ஐயோ, அம்மா வந்துட்டாங்க. ப்ளீஸ் இங்க இருந்து போங்க, ப்ளீஸ் இங்க இருந்து போங்க. எடி இசை, நானு அத்தை கூப்பிடுறா பாரு, என்னன்னு கேட்டுட்டு வா. சரிங்கம்மா.
அத்தை பையில 3 பேர் இருக்கானுல்ல.
ஐயோ ஐயோ. எடி இசை, வந்துட்டேம்மா.
என் பொண்டாட்டி இங்கதான் நிக்கா. அவ புருஷங்கிட்ட, அவ புருஷனை பாக்காண்டாமா, பாத்துக்கிட்டே நிக்கா. வருவா, கட்டாயமா வருவா. என்னை பார்த்து புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வருவா.